என்ன நினைக்கிறது?
சொல்லுங்கப்பா. ஏதாவது நினைப்பீங்களா? அதை சொல்லுங்க.
இது மறைச்சுக்கிட்டா
ஸ்ரீமதி காதல்.
<laughs> சரி, இப்ப சொல்லுங்க, மறைக்கல.
காதல் பத்தி என்ன நினைக்கிறது? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா நினைக்கிறாங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க அதுல?
நான் என்ன நினைக்கிறேன், காதல்ன்றது எல்லா உயிரினங்களுக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வு,
ஆ. ஆ.
பொதுவான ஒரு உணர்வு.
ம்.
அது இந்தியாவில் பொதுவாக தமிழ்நாட்டில் எப்படி பார்க்கப்படுதுன்னா, ஏதோ ஒரு அது சமூக விரோத செயல் மாதிரி பார்க்குறாங்க, கௌரவத்தின் அடையாளமாக.
ம்.
அதுக்கு காரணம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த சாதிய அமைப்பு முறைகள்.
ம்.
காதல் இன்ன ஜாதி பார்த்து வருமா, இன்ன மதம் பார்த்து வருமா?
ம். ம்.
மனிதர்கள் இல்லாத உயிரினங்கள் கூட காதல் பண்றது இல்லையா?
ம்.
காதலுக்கு எதுவும் அடையாளம் இருக்கா?
ம். இருக்கா?
அதுங்கிறது இருக்கா? இல்லை இல்லை.
இல்ல.
அதுங்கிறது ஒரு பருவத்தில் ஏற்படுகின்ற உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
<coughs> ம்.
அது இங்கே வேற வேற மாதிரி பார்க்கப்படுது.
இந்த வீடியோ நான் எங்க அம்மா கிட்ட கொண்டு போவேன்.
சரி.
ஆ.
அதனால ஒன்றும் காதல் செய்கிறது தப்பு இல்லை. காதல்ன்றது ஒரு இயல்பான ஒரு உணர்வு. காதல், கோபம், தூக்கம், பசி, இதெல்லாம் இயல்பாகவே வரக்கூடியது. யார் சொல்லியும் வராது, யார் சொல்றதுனாலையும் நிற்காது, வரும்.
ம்.
அதான் காதல் பற்றியே சொல்ல வேண்டியது
வயசு வித்தியாசமே யாருக்கு வரலாம், யாருக்கு வரக்கூடாது?
யாருக்குப்பா வரணும், யாருக்குப்பா வரணும்?
எல்லோருக்குமே காதல் வரும், வரணும், வரணும்.
எல்லாருக்கும் வரணுமா? கல்யாணம் ஆனவங்களுக்கும் வருமா?
காதல்னாலே எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இஷ்டத்துக்கு நடந்துக்கிறது மட்டும் காதல்னு நினைக்கிறோம்.
ம். ம்.
கல்யாணத்துக்கு முன்னாலும் மனைவியை நேசிக்கிறது காதல் இல்லையா?
ம்.
காதல்னா என்ன?
அதுதாங்க.
கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னால் பஸ் ஸ்டாண்ட் நின்று பார்க்கறது, பஸ்ஸில் பேசிட்டு போகிறது, இல்லை இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த ஃபோனில் பேசிக்கிறது, இன்ஸ்டாவில் ஏதாவது பரிமாறிக்கிறது, இது மட்டுமே காதல். காதல்ன்றது வந்து ஒரு கடைசி வரைக்கும் கூட வர வேண்டிய ஒரு, அது பருவத்தில் துவங்கி காலத்தை முடிக்கிற காலம் வரையில்
ம்.
இருக்கணும், இருக்கு. அதை வந்து என்ன சொல்கிறதுன்னா, அதை வந்து ஒரு காமமாக பார்க்கும்போது தான் அந்த காதலுக்கு வந்து தப்பான அடையாளங்கள் வருது. வச்சுக்கணும். காதலுங்கிறது அப்படி யாரையாவது சொல்லி வருமா? பசிக்கிறத சொல்லிட்டு வருமா?
ம்.
வராது. அதே மாதிரி ஒரு பருவத்தில் எல்லா மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளுக்கும் இயல்பான ஒரு உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால் காதல் தப்பானதில்லை. பாரதி கூட என்ன சொன்னார்?
காதலின் எல்லை வரும்.
காதலால் மானிடருக்கு என்ன இருக்குன்னு சொன்னார். ஆகவே மானிடரை காதல் செய்யுங்க.
காதலின் எல்லை எவ்வளவு?
காதலுக்கு எல்லையே இல்லை. காதலுக்கு என்ன எல்லை?
அளவு? இவர் இவரை காதலிக்கணும், இல்லை இவர் இதை காதலிக்கணும்.
அளவும் இல்லை, எல்லையும் இல்லை. அதெல்லாம் கிடையாது. அதனால தான் சொன்னேன். பருவத்தில் துவங்கி காலம்
இல்ல, ஒருத்தங்களுக்கு காதல்ங்கிறது மனிதர்கள் மேல வரும், ஒரு ஆளுக்கு மிருகங்கள் பறவைகள் மேல உருவாகும்.
இல்ல, இல்ல. அது வந்து விதிவிலக்குகளை நம்ம வந்து பொதுவாக பார்க்கக்கூடாது.
அதுக்கும் அதுக்கான வித்தியாசம்.
விதிவிலக்குகள் அதெல்லாம்.
விதிவிலக்குகள்னா
விதிவிலக்குன்னா அதாவது ஒரு பொதுவான அம்சங்கள் இருக்குது. எல்லாருக்கும் பொதுவானதுன்னு. அது இல்லாது யாராவது ஒருத்தர், சிலர் மட்டும் சில கோளாறுகளால, சில குறைபாடுகளால அத வந்து பொதுமைப்படுத்தி பார்த்தா அங்க ஒண்ணு இப்படி நடந்துருச்சுல்ல, அத பற்றி என்ன அப்படின்னு பார்க்கணும்.
சிலர் சிறுபான்மை.
பொதுவான அம்சங்கள் என்னவோ அதத்தான் வந்து விவாதத்திற்கு எடுக்கணும் ஒழிய, சில
ஆணும் ஆணும் காதலிப்பதும் ஆணும் பெண்ணும் காதலிப்பதும் வித்தியாசம்
இல்ல, இல்ல. அதெல்லாம் இப்ப தவறாக கற்பிதம் பண்றாங்க.
கற்பிக்கப்படுகிறது.
காதல்ன்றாலே 2 பாலினத்தவருக்கு இடையில் வருவது தான் காதல். ஒரே பாலினத்துக்கு வருவதற்கு பேர் காதல்ல. அது இப்ப அது மாரியெல்லாம் பல நாடுகள் கூட அங்கீகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓரின காதல, ஓரின சேர்க்கை.
ஒரு ஆண் இன்னொரு ஆணை எந்த அளவுக்கு காதலிக்கலாம்?
அ
ஒரு ஆண் இன்னொரு ஆண் மீது எவ்வளவு அன்பு செலுத்தலாம்? காதல்,
அன்புங்கிறது வேறு, காதல் வேற, வேற.
காதல்ங்கிறது வேறு, அன்பு வேறு.
இப்ப 2க்கும் இல்லாத 3ஆம் பாலினத்தவர் இருக்காங்க இல்லையா? அவங்க யார் மேல குறிப்பிட்ட இல்ல ஆண் மேல் மட்டும் அவங்க காதல் வருதா? பெண் மேல் மட்டும் வருதா? இல்ல இல்லையா? அது சில விதி விலக்குகள் சொல்றாங்க.
இது
அதனால அதை எப்படி பார்க்க முடியாது.
காதல் வேறு, அன்பு வேறு.
காதலுக்கு உண்மையான அர்த்தம் அது. காதல்ன்றது எல்லாருக்குமே இயல்பாக ஒரு பருவத்தில் பருவ மாற்றம் உருவத்தில் ஏற்படுகின்ற மாற்றம். அந்த பருவ மாற்றம் வரும்போது அது ஒரு உணர்வு. ம்.
நல்ல காதல், கெட்ட காதல்.
காதல்ல நல்லது கெட்டதல்ல. அது நடைமுறையில போறதுல நல்லதாவும் உண்டு, கெட்டதாவும் போயிடுது.
காதல் ஒரு ஆண் ஒரு பெண்ணை எவ்வளவு தூரம் காதலிக்கலாம்?
கடைசி காலம் வரைக்கும் காதல்.
ஒரு பெண் ஒரு ஆணை
2 பேருக்குமே பொதுவா.
அந்த
பேசிட்டு தேவை முடிஞ்சு போறதுன்னா அது காதல் இல்ல. அதுக்கு வேற அர்த்தம்.
இடையே அந்த இருவருக்குமே ஒரு மனப்பந்தம், வேற ஒரு மனப்பந்தம் உருவாச்சுன்னா
அதுதான் சொன்னேன். அது சமூகம் ஏத்துக்கிறாத போது, அதனால வந்து பலவந்தமாக சில மாறுதல் பண்ண வேண்டியது. இப்ப என்ன எல்லாமே ஒரே நேர்கோட்டில் போறதில்ல. துவங்கும்போது எப்படி பொதுவா காதலுக்கு முதல்ல தொடக்கம் என்னன்னா, 2 பேரும் பார்த்துக்கிறது தான்.
அவங்க இருவரும் அவங்களுடைய காதல் வந்து எப்படி அடுத்த
காதலுடைய முதல் அம்சம் என்ன பெரிய எல்லாமே புரிஞ்சுட்டு, தெய்வீக காதல்ன்றதெல்லாம் கிடையாது. இன கவர்ச்சியில் ஏற்படுவது தான் முதல் அறிமுகம். இன கவர்ச்சி தான்.
இனக்கவர்ச்சி.
இன கவர்ச்சியில பாலினம்
இனக்கவர்ச்சின்னா ஒரு பெண் ஆணை பார்த்தும் ஆண் பெண்ணை பார்ப்பதும்
நீங்க என்ன யாரும் இதுல யாரையுமே விதிவிலக்குன்னு சொல்ல முடியாது. இது குற்றமாகவும் சொல்ல முடியாது. ஒரு ஆண், ஒரு பெண் வந்தா கண்டிப்பா பார்ப்பான். பார்க்கணும்னு தோணும், பார்ப்பான். பார்க்கிறதே தப்பு இல்ல.
அது உடலுடைய ஜீனுடையது.
ப அது வந்து இப்ப என்ன கவர்ச்சினால் வரும். ஒரு பெண் அதே மாதிரி ஆண்களை பார்த்தா பார்க்கணும்னு தோணும். அது தப்பு இல்லை, அது இயல்பானது. அப்படி இல்லைன்னா தான் அவனை டாக்டர்கிட்ட கூட்டி போகணும்.
ஒருவேளை இருவருக்கும் மனப்பந்தம் வேறொரு ஏற்படும் போது அவங்களுடைய
அதுல இருந்து ஆரம்பிக்கிறதானே. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க.
காதல் வந்து ஒரு இதுல வந்து தடைப்பட்டு வேறு பாதையில செல்லும்போது அவங்க மீண்டும் அவங்களுடைய காதலை தொடரலாமா தொடரக்கூடாதா?
அதாவது காதல்ன்றதுன்னா என்னன்றது வேற, நடைமுறையில் அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள் வேற. நீங்க சொல்றது வந்து இடையில ஏற்படுற பிரச்சனைகள் பற்றி நீங்க அதுதான் சொல்றேன்ல, காதல்ன்றதுக்கான அர்த்தம் வந்து சொன்னது வேற.
இல்ல அந்த காதலை வந்து கடைசி வரை காதல்.
காதல்னா என்னன்னு கேட்டீங்க. காதல்ன்றது ஒரு உணர்வு சம்மந்தம். அவங்க ரெண்டு பேருக்குள்ளார காதலே வேணாம், வீட்டில் பார்த்து முடிச்சாலும் அது விருப்பம் இல்லாமல் திருமணத்துக்கு சம்மதிச்சுடுவாங்களா? அந்த விருப்பம்னு.